Hello friends, welcome back to my YouTube channel. இன்று பிப்ரவரி 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய இந்தியா கோல்டு ரேட்டில் காலையில் வந்து பார்த்திங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 7905 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டது. இப்போது நம்ம நாளைக்கு பிப்ரவரி 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு காலையில் கோல்டு ரேட் என்ன இருக்குன்றதை நம்ம ப்ரிடிக்ட் பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நேற்றைக்கு யூஎஸ் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு யூஎஸ்டி வந்து 2850, 55, 56ன்ற மாதிரி க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2860, 2865, 2870ன்ற மாதிரி அது இன்க்ரீஸ் ஆகி போயிட்டுருக்கு. இப்போது நம்மளுடைய இந்தியா டைமில் 8:30, 8:30, 8:40க்கு நைட்டு நான் வீடியோ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ நான் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது கூட பார்த்திங்கன்னா அது இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆகி தான் போயிட்டுருக்கு. இதை நம்ம கணக்கில் எடுத்து பார்க்கும்போதும் அண்ட் இன்னொரு பக்கத்தில் நம்மளுடைய ரூபா நோட்டு மதிப்பு டாலருக்கு நிகரான மதிப்பு வந்து அதுவும் வந்து ரொம்ப இறக்கத்தில் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம கணக்கில் எடுத்து பார்க்கும்போது நாளைக்கு ஒரு ப்ரெடிக்ஷனாக நான் என்ன சொல்கிறேன்னா 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு 40 ரூபாயிலேருந்து 60 ரூபாய் வரை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முன்ன பின்ன ஒரு 10-15 ரூபாய் ஆகலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து இன்க்ரிமெண்ட்டில் தான் அது வந்து போகும்.
நமக்கு நாளை காலையில் 9:45 10 மணிக்கு தான் கோல்டு ரேட் ஃபிக்ஸ் ஆகும். ஸோ இப்போ நைட்லேருந்து காலையில் வரையும் நிறைய டைம் இருக்குது. இப்போதைக்கு மார்க்கெட் நிலவரத்தை வச்சு நான் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனாக நான் சொல்லியிருக்கேன். ஒருவேளை நைட்டுக்குள்ளே வந்து ஏதாவது திரும்ப யூஎஸ்டியில் ட்ராப் ஆச்சுன்னா கோல்டு ரேட் வந்து ட்ராப் ஆகும். அப்படி இல்லாமல் யூஎஸ்டி அதிகமாச்சுன்னா கோல்டு ரேட் வந்து திரும்ப இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையில் 40 ரூபாயிலேருந்து 60 ரூபாய் வரையும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முன்ன பின்ன 10-15 ரூபாய் ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக இன்க்ரிமெண்ட் தான். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.